வணக்கம். பதினேழாவது மக்களவைக்கான தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைய தொடங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். திமுக கூட்டணியின் பிரம்மாண்ட தேர்தல் பொதுக்கூட்டம். டாக்டர் பாரிவேந்தரை ஆதரித்து மு க ஸ்டாலின் பிரச்சாரம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்படும், டாக்டர் பாரிவேந்தர் உறுதி. இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் நிறுத்தி வைப்பு, உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். மதுரை மக்களவை தேர்தல் தேதி மாற்றக்கோரும் விவகாரம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாளை தீர்ப்பு. திருச்சி மாவட்டம் முசிறியில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பெரம்பலூர் மக்களவை தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தரை ஆதரித்து பேச உள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தொலைபேசி வாயிலாக தருகிறார் எமது செய்தியாளர் செந்தில்குமார்.
பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து தேர்தல் களம் தற்பொழுது சூடுபிடித்துள்ளது. திமுகவின் கூட்டணி சார்பில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றார். இதற்கான அறிமுக கூட்டம் முசிறியில் தற்பொழுது நடைபெற உள்ளது. இந்த விழா ஏற்பாடுகளை முன்னாள் அமைச்சர்கள் நேரு மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோர் பார்வையிட்டு தற்பொழுது ஆய்வு செய்தனர். இங்கு முசிறியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கான மேடை மற்றும் சேர்கள் தற்பொழுது போடப்பட்டுள்ளது. மாலை ஐந்து மணிக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பாரிவேந்தரை அறிமுகம் செய்து உரையாற்ற உள்ளார். இதில் பாரிவேந்தர் மற்றும் ரவி பச்சமுத்து மற்றும் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் பங்கேற்கின்றனர். இதற்காக தற்பொழுது முசிறி நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. வழியெங்கிலும் தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளது. விழா மேடையில் பிரம்மாண்டமான பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தயார் நிலையில் இந்த பொதுக்கூட்டம் உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் பாரிவேந்தர் தனது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பிரச்சாரத்தை இன்று மாலை தொடங்குகிறார். வேந்தர் செய்திகளுக்காக முசிறியிலிருந்து ஒளிப்பதிவாளர் வீராவுடன் கோ செந்தில்குமார்.
பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் தொழிற்சாலைகள் அமைத்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் பெருக்கப்படும் என்று இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்துள்ளார். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் திருச்சி மாவட்டம் முசிறியில் இன்னும் சற்று நேரத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் தொடங்குகிறது.
இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திருச்சி வந்த திமுக தலைவர் மு க ஸ்டாலினை பெரம்பலூர் தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவருமான டாக்டர் பாரிவேந்தர் நேரில் சந்தித்தார். அப்போது இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலர் ஜெயசீலன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், மக்களுக்கு நன்கு அறிமுகமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவது வெற்றியை உறுதி செய்வதாக தெரிவித்தார். பெரம்பலூர் தொகுதி தமக்கு நன்கு அறிமுகமான தொகுதி என்று தெரிவித்த டாக்டர் பாரிவேந்தர், தேர்தலில் வெற்றி பெற்றால் தொழிற்சாலைகள் அமைத்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்படும் என்று கூறினார்.
இந்த தொகுதியில் நான் ஏற்கனவே அறிமுகமான ஒரு வேட்பாளர். இப்பொழுது இங்கிருக்கிற சூழ்நிலை மிக நன்றாகவே இருக்கிறது. வெற்றிக்குரிய அறிகுறிகள் முழுமையாக தெரிகிறது. அதற்கு முழு காரணம் நான் மேற்கொண்ட அல்லது தேர்ந்தெடுத்த தோழமை கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். உதயசூரியன் என்பது மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக பழக்கப்பட்ட ஒரு சின்னம். அந்த சின்னமே எனக்கு பாதி வெற்றியை கொடுத்திருக்கிறது, கொடுக்க போகிறது. அதோடு தலைவர் ஸ்டாலின் அவர்களும் மிக மிக ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகிற வகையில் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள் என்ற ஆசையோடு நான் களத்தில் இறங்குகிறேன். உறுதியாக வெற்றி பெறுவேன். வெற்றி பெற்று வந்த பிறகு இந்த பாராளுமன்ற தொகுதியில் நிறையவே செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த பாராளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை என்னால் கொடுக்க முடியும். அதற்கான தொழிற்சாலைகளை எல்லாம் கொண்டு வர முடியும். அதற்காகவே மக்களுக்கு என்னுடைய செய்ய வேண்டியதெல்லாம் எடுத்துச் சொல்லி பெருவாரியான வாக்குகளை பெற்று இந்த வெற்றியை தலைவர் ஸ்டாலினிடம் ஒப்படைப்பேன்.
தமிழகத்தில் இதுவரை உரிய ஆவணங்கள் இல்லாத பதிமூன்று கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் தேர்தல் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிட இதுவரை மூன்று பேர் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிட இதுவரை முப்பது பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாகவும் கூறினார். அனுமதி பெற்று துப்பாக்கிகளை வைத்துள்ள இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேரில் பதினெட்டாயிரம் பேர் துப்பாக்கிகளை ஒப்படைத்துள்ளதாகவும் சத்யபிரதா சாஹூ குறிப்பிட்டுள்ளார்.
நம்ம மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் நம்ம ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் seizure of cash thirteen crore ninety lakhs approximately. நம்ம மாநிலத்திலே மொத்த Twenty one thousand nine hundred ninety nine licence arms இருக்கிறது. அதில் eighteen thousand seven sixty eight இது வரைக்கும் டிபாசிட் பண்ணியிருக்காங்க. ஒரு three thousand five hundred sixty three பர்சன்ஸ்க்கு preventive கஸ்டடியில் எடுத்திருக்காங்க.
மக்களவைத் தேர்தலையொட்டி நலிவடைந்த குடும்பத்தினருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக விழுப்புரத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்பவர் தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கான பயனாளிகள் கணக்கெடுப்பு பணி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மதுரை மக்களவைத் தேர்தல் தேதியை மாற்றக்கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் நாளை தீர்ப்பளிக்கிறது. மதுரை சித்திரை திருவிழா மற்றும் பெரிய வியாழன் நிகழ்வு காரணமாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெறும் மக்களவை தேர்தல் தேதியை மாற்றக்கோரி வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மதுரையில் மக்களவை தேர்தலை ஒத்திவைக்க முடியாது என தெரிவித்த தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு இரவு எட்டு மணி வரை நடைபெறும் என்று தெரிவித்தது. இதனிடையே மக்களவை சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான அனைத்து வழக்குகளும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மார்ச் பதினைந்து முதல் விசாரிக்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டது. இதனையடுத்து மதுரை மக்களவை தொகுதியின் தேர்தல் தேதி மாற்றம் குறித்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற அமர்வுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் இந்த வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியல் நாளை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலையொட்டி திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி உட்பட பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் ஆரணி, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து ஏராளமானோர் மனுக்களை வழங்கியுள்ளனர். இந்த பட்டியல் கட்சி மேலிடத்திற்கு அனுப்பப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து இறுதிப்பட்டியல் நாளை வெளியிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் நாளை தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய உள்ளனர். அதிமுக சார்பில் நாடாளுமன்ற, சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் கடந்த பதினேழாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து வேட்பாளர்கள் அனைவரும் தேர்தல் பிரச்சாரத்திலும் தேர்தல் பணிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக வேட்பாளர்கள் வருகிற இருபத்தைந்தாம் தேதி வேட்புமனுக்களை தாக்கல் செய்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் அனைவரும் நாளை தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து கட்சியின் பொருளாளர் துரைமுருகன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். தொண்டான் துளசி கிராமத்தில் வீடு வீடாக சென்ற அவர் கதிர் ஆனந்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். இதில் இந்திய ஜனநாயக கட்சி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் துரைமுருகன் கலந்து கொண்டு அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திற்கு அதிக வாக்குகள் அளிக்கும் ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐந்து மக்களவை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்ற கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. எனினும் பாரதிய ஜனதா கட்சி இதுவரை வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை. பிரச்சாரத்திற்கு குறைவான நாட்களே இருப்பதால் தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதுபற்றி தொலைபேசி வாயிலாக கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சரண்யா.
அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாரதிய ஜனதா கட்சி மொத்தம் ஐந்து இடங்களில் போட்டியிடுகிறது. அதாவது கன்னியாகுமரி, சிவகங்கை, கோவை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் பாஜக போட்டியிட உள்ளது. இதற்காக வேட்பாளர்களின் பெயர்கள் தான் அறிவிக்கப்படாமல் தொடர்ந்து இழுபறியில் நீடித்து வருகிறது. பாஜக வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று நேற்று மாலை வரை எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் நேற்று மாலை செய்தியாளர்களை சந்தித்த ஹெச் ராஜா வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். அதன்படி தூத்துக்குடியில் தமிழிசை, கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், சிவகங்கையில் ஹெச் ராஜா, கோவையில் சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் போட்டியிடுவதாக கூறினார். இதனால் பிஜேபி வட்டாரத்தில் சற்று அதிர்ச்சி நிலவியது. கட்சி தலைமைதான் அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஹெச் ராஜா வெளியிட்டது பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அறிவிக்கிற சிறிது நேரத்திலேயே தனது முடிவிலிருந்து பின்வாங்குவதாக ராஜா கட்சி தலைமைதான் வேட்பாளர் பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று தெரிவித்தார். கட்சி தலைமை அறிவிக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் இவரது அறிவிப்பு சற்று பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பாஜக தரப்பிலிருந்து இப்போது வரை வேட்பாளர் பட்டியல் எதுவும் வெளியிடப்படவில்லை. பாஜக வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகுமா என்று பாஜக தொண்டர்கள் சற்று எதிர்பார்ப்பில் உள்ளனர். இதனால் பாஜகவிற்கும் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பிற கட்சிகளுக்கும் சற்று பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
ஈரோடு தொகுதி அதிகாரி ஒதுக்கும் சின்னத்தில் போட்டி, மதிமுக பொதுச் செயலர் வைகோ அறிவிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. வேந்தர் தேர்தல் களம் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. தேர்தல் அதிகாரி ஒதுக்கும் சின்னத்தில் மதிமுக போட்டியிடும் என அக்கட்சியின் பொதுச் செயலர் வைகோ தெரிவித்தார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றார். ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி தேர்தல் அதிகாரி ஒதுக்கும் சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் வைகோ கூறினார்.
தேர்தல் அதிகாரிகிட்ட வேட்புமனு தாக்கல் செய்யும்போது நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீ சிம்பிள்ஸில் அதில் நாங்கள் தேர்ந்தெடுத்து கொடுப்போம். அதற்கு பிறகு வேட்புமனு வாபஸ் வாங்கப்படுகிற அந்த நாள் அன்று தான் சின்னம் ஒதுக்கப்படும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி தேர்தல் அதிகாரி ஒதுக்குகின்ற சின்னத்தில் போட்டியிடும்.
அமமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் எம்எல்ஏ வி பி கலைராஜன் திமுகவில் இணைந்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு மாவட்ட செயலராக இருந்த வி பி கலைராஜனை நேற்று கட்சியில் இருந்து நீக்கி துணை பொதுச் செயலர் டி டி வி தினகரன் உத்தரவிட்டார். இந்த நிலையில் திருச்சியில் திமுக தலைவர் மு க ஸ்டாலினை வி பி கலைராஜன் இன்று சந்தித்து திமுகவில் தம்மை இணைத்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய வி பி கலைராஜன், மத்தியில் உள்ள மதவாத அரசை எதிர்த்து துணிச்சலாக பேசக்கூடியவர் திமுக தலைவர் ஸ்டாலின் என்று குறிப்பிட்டார்.
திராவிட இயக்க முன்னணி தலைவர்களெல்லாம் சேர்ந்து பேரறிஞர் அண்ணாவிலிருந்து கலைஞரிலிருந்து அத்தனை பேரும் சேர்ந்து உருவாக்கிய இந்த இயக்கம் ஆள்போல் தலைத்து விளங்கி இன்னும் பல்லாண்டு காலம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தகுதியான தலைமை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமைதான் சரியான தலைமை என்று தீர்க்கமாக முடிவெடுத்து பரந்து விரிந்து தலைத்து இந்த திராவிட இயக்கம் நிற்க வேண்டும். இழந்துவிட்ட தமிழின உரிமைகளை எல்லாம் மீண்டும் பெற வேண்டும் பெற வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில்தான் அண்ணனுடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு நான் அந்த இயக்கத்தில் என்னை நான் ஈடுபடுத்திக் கொள்கிறேன்.
சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படாது என மதுரை ஆதீனம் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே செய்தியாளர்களுடன் பேசிய அவர், டிடிவி தினகரனின் தேர்தல் வெற்றி இறைவன் கையில் தான் உள்ளது என்று கூறினார். டிடிவி தினகரன் அணிக்கும் அதிமுக அணிக்கும் சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தெரிவித்த ஆதீனம், விரைவில் இரு அணிகளும் இணையும் என்றும் குறிப்பிட்டார்.
சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு பிறகு
ஆட்சி மாற்றம் வருமா?
ஆட்சி மாற்றம் வராது. நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே தொடர்ந்து இந்த ஆட்சியில் இருக்கும். உறுதியான செய்தி.
கள்ளக்குறிச்சியில் இருவேறு இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய அதிரடி சோதனையில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் உள்ள ஏமப்பூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சேலத்தில் இருந்து அரசு பேருந்தை சோதனையிட்டனர். அதில் பயணி ஒருவர் எட்டு லட்சம் ரூபாய் பணம் எடுத்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் எட்டு லட்சம் ரூபாயும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதேபோல் மேலூர் செல்லும் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகள் இருசக்கர வாகனத்தில் ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட நான்கு லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர்.
பெங்களூருவில் இருந்து ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான குத்து விளக்குகளை தஞ்சாவூரில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில் பெங்களூருவில் இருந்து கும்பகோணத்திற்கு குத்து விளக்குகள் தனியார் பேருந்தில் கொண்டு செல்லப்பட்டன. தஞ்சாவூர் அருகே பேருந்தில் ஆய்வு மேற்கொண்ட தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நூற்று முப்பது குத்து விளக்குகளை பறிமுதல் செய்தனர். இதேபோன்று கோயம்புத்தூரில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட ஏழு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. காந்திபுரம் ஜிபி சிக்னல் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி ஆய்வு செய்ததில் மனோ என்பவர் உரிய ஆவணங்கள் இன்றி பணம் எடுத்துச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அவரிடமிருந்த ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதேபோன்று கரூரில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலையில் கூட்டுறவு சார்பதிவாளர் தலைமையிலான குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை சோதனை செய்ததில் அவரிடம் ஒரு லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய் இருந்தது தெரியவந்தது. அந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் அவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனிடையே சிவகாசியில் அதிகாரிகள் நடத்திய வாகன சோதனையில் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டன. சிவகாசியில் இருந்து வெம்பக்கோட்டை சென்ற வாகனத்தில் சோதனை நடத்திய அதிகாரிகள் அதில் ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை சிவகாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பணத்தை பெற்றுக் கொள்ளும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தினர். இளைஞர்கள் வாக்களிப்பது அவசியம். வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட வெளிநாடு வாழ் தமிழர் ஒருவர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி மனு தாக்கல் தொடங்கிய நிலையில் திருநெல்வேலி தொகுதிக்கு ஒருவர் கூட வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இந்நிலையில் திருநெல்வேலி தொகுதிக்கு வெளிநாட்டில் வாழும் தமிழர் செல்வபிரகாஷ் என்பவர் சுயேட்சை வேட்பாளராக நிற்க வேட்புமனு தாக்கல் செய்ய ஆட்சியர் அலுவலகம் வந்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் ஷில்பா பிரபாகர் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பணம் கட்ட சொல்லியுள்ளார். இதனால் திகைத்து போன வேட்பாளர் பணம் கொண்டு வரவில்லை என்று கூறியுள்ளார். பின்னர் ஏடிஎம் மையத்தில் பணம் எடுத்து வந்து பணம் கட்டினார்.
இளைஞர்கள் வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் சென்னை மாநகராட்சி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இந்த வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களுடன் பேசிய மாநகராட்சி அதிகாரி கோவிந்தசாமி, கடந்த தேர்தல்களில் வாக்குப்பதிவு குறைவான இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
பொதுமக்களுக்கு இடையே வந்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும், நேர்மையாக வாக்களிக்க வேண்டும் அந்த வலியுறுத்தி நான் இன்றைக்கி ஒரு பேரணி நடத்தினோம். இது இது மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. இது எப்படின்னா நிறைய இடத்துல வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ மூன்று பாராளுமன்ற தொகுதியிலையும் சென்ற தேர்தலில் எங்கெல்லாம் வந்து வாக்கு பதிவு குறைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி அதில் ஒரு டென் பர்சன்ட் எடுத்து நாங்கள் அங்கே வந்து பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம்.
ஈரோடு மாவட்டத்தில் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற கோலப் போட்டியில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வித்தியாசமான முறையில் நடத்தப்பட்ட கோலப் போட்டியில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை எளிமையாக விளக்கும் வகையில் கோலங்கள் வரைந்த பெண்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. திருவாரூர் மாவட்டத்தில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியை திருவாரூர் ரயில் நிலையத்தில் இருந்து ஆட்சியர் ஆனந்த் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பங்கேற்ற மாணவர்கள் வாக்களிப்பதன் அவசியத்தை உணரும் வகையிலான விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். திருவண்ணாமலையில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகளுடன் மாவட்ட ஆட்சியர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். திருவண்ணாமலையில் வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஆட்சியர் கந்தசாமி மூன்று சக்கர வாகனத்தை இயக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த பேரணியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். திருப்பூரில் வாக்காளர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மாவட்ட தேர்தல் அதிகாரி கே எஸ் பழனிசாமி தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டத்தில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு விதங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக செய்தி மக்கள் தொடர்பு துறையின் மின்னணு விளம்பர வாகனம் மூலம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மாவட்ட தேர்தல் அதிகாரி தொடங்கி வைத்தார். இதன் மூலம் மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சி பகுதிகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து வாக்காளர்கள் அறிந்திடும் வகையில் குறும்படங்கள் திரையிட்டு காட்ட திட்டமிட்டுள்ளனர். இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.